Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சவுத்தர்லேண்ட் அப்படிங்கிற கம்பெனிலேருந்து வந்திருக்கக்கூடிய ஒன் ஆஃப் the ஒரு best work from home job opportunity பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ரொம்பவே கம்மியான வேகன்சி இருக்கிறதுனால எவ்வளோ சீக்கிரம் இந்த வீடியோ பார்த்துட்டு அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்லேருந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க நண்பா, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃபைன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து சவுத்தர்லாண்ட். ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா சவுத்தர்லாண்ட் அப்படிங்கிற கம்பெனியில் வந்து ப்ளேஸ் ஆகியிருக்காங்க நான் வாய்ஸ் ப்ராசஸில். ஸோ அதே மாதிரி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா hiring for Dubai telecom process. அதாவது இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் லெவலில் இருக்கிறது. நம்ம இந்தியாவிலையும் இந்த கம்பெனி வந்து இருக்குது, ஃபாரின் லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனி இருக்கிறதுனால துபாய் டெலிகாம் ப்ராசஸ் கஸ்டமர் சர்வீஸில் தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ண போகிறீங்க. பேசிக்காக உங்களுக்கு வந்து இங்கிலீஷ் நாலேஜ் இருக்கணும். அதை தாண்டி வந்து உங்களுக்கு லோக்கல் லாங்குவேஜ் இருந்தாலும் ஓகே, இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணிக்கிற முடியும். ஓகேங்களா? சேலரி வந்து பார்த்தீங்கன்னா பெர் அனுவல் வந்து 2,50,000 ரூபாயிலேருந்து 3 லட்ச ரூபாய் வரைக்கும் நீங்கள் வந்து இதில் வந்து இன்கம் வந்து எடுக்க முடியும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இது வந்து Work From Home தான். கோவிட்ங்கிறதுனால Work From Home சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. எந்த ஒரு லொக்கேஷன் வந்து ஹையர் பண்ணுறாங்க அப்படின்னா நேவி மும்பையிலேருந்து உங்களை வந்து ஹையர் பண்ணுறாங்க. பட் நீங்கள் அங்கே போயிட்டு ஒர்க் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது, வீட்டில் இருந்துக்கிட்டே பண்ண முடியும். ஏன்னா பேண்டமிக் சுச்சுவேஷன் கொஞ்சம் நீடிச்சிட்டு வர்றதுனால இது வந்து Work From Home அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? எப்படி அப்ளை பண்ணணுங்கிறதையும் நான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஃப்ரெஷராக இருந்தாலும் இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் ஆன பீப்புள் கூட இதுக்கு வந்து அப்ளை பண்ணிக்க முடியும் அப்படிங்கிறது இந்த இடத்துல சொல்கிறாங்க. வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா 50 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஃபியூ ஹவர்ஸ் அகோன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது ஜாப்பை போஸ்ட் பண்ண அடுத்த ஒரு 1 ஹவர்லேயே நான் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து மேக் பண்ணிட்டேன். எவ்வளோ, அதாவது ரொம்ப கம்மியாக தான் வந்து பார்த்தீங்கன்னா வேகன்சி வந்து இருக்குது. 50 வேகன்சி தான் கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3169 பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் வந்து அப்ளிகேண்ட் ஆகியிருக்காங்க. வியூ பண்ணி பார்த்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா 36. ஓகேங்களா? ஸோ அதனால் எவ்வளோ சீக்கிரம் அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அப்ளை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஓகே சூட்டபுளாக இருந்தால் மட்டும் அப்ளை பண்ணுங்கள். இப்போ வந்து ஜாபோடைய டிஸ்கிரிப்ஷன் பார்க்கலாம். Dear candidates, greeting from Sutherland. We are hiring for Dubai telecom customer service process for Mumbai airline location சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. லுக்கிங் ஃபார் இமீடியட் ஜாயினர். எவ்வளோ அதாவது சீக்கிரமே ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். இன்டர்வியூவில் வந்து செலக்ட் ஆகிட்டீங்க, அடுத்த நாளே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஜாப்புக்கு வந்து உள்ளே போகிற மாதிரி தான் இருக்கும். இதுக்கு முன்னாடி ஒர்க் பண்ணக்கூடிய கம்பெனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நோட்டீஸ் பீரியட் 15 நாள் 30 நாள்னால் இந்த இடத்துல வந்து வேலைக்காகாது. ஜாப் வந்து சர்ச் பண்ணிகிட்டு இருக்கீங்க, நான் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் வந்து சர்ச் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்க அப்ளை பண்ணலாம். இதுக்கு வந்து டிகிரி வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி கிடையாது. 12th diploma ITI pass பண்ணியிருந்தாலும் ஓகே தான், அந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணிக்கிற முடியும் அப்படிங்கிற சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா temporary work from home, post pandemic it will be work from ஆஃபீஸ்ன்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கு உங்களுக்கு ஓகே அப்படின்னா வந்து அப்ளை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து freshers and experience can both apply அப்படிங்கிறது இந்த இடத்துல மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா 24x7, அதாவது ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டாக தான் உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஏன்னா இந்த கம்பெனி வந்து ஃபாரின் லெவலில் இருக்கிறதுனால இந்தியாவில் ஒரு டைமிங்காக இருக்கும், ஃபாரினில் ஒரு டைமிங்காக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து பகல்லையும் நைட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஓகே அப்படின்னா மட்டும் இதுக்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஓகே இப்போ சொன்னக்கூடிய விஷயங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு வந்து சூட்டபுளாக இருக்குது அப்படின்னா, இன்ட்ரெஸ்டடாக இருந்தீங்க அப்படின்னா உங்களோட ரெசியூம் வந்து இந்த மெயில் ஐடிக்கு கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற சொல்கிறாங்க. அப்படி இல்லைன்னா வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கான அப்ளை பண்ணுற லிங்க் வந்து இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அங்கே போயிட்டு அப்ளை பண்ணலாம். மோட் ஆஃப் interview வந்து பார்த்தீங்கன்னா டெலிஃபோன் வீடியோ கால் தான் நீங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் ரெக்ரூட்மெண்ட்ஸ்னு சொல்லிட்டு ஒரு 5 பாயிண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. A high school diploma or கிராஜுவேட்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வந்து டிப்ளமோ படிச்சிருந்தாலும் ஓகே, ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கிராஜுவேட் வந்து பார்த்தீங்கன்னா not recruit அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து டிகிரி வந்து படிச்சிருக்கணும் அப்படிங்கிற அவசியம் வந்து கிடையாது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஃப்ரெஷர்ஸ் can apply டூன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. Should be comfortable working in 24x7 rotational ஷிஃப்ட்னு சொல்லியிருக்காங்க. அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா good verbal and written communication ஸ்கில்ன்றது வந்து உங்ககிட்ட இருக்கணும். அதை தாண்டி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மைக்ரோசாஃப்ட் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்காக உங்களுக்கு வந்து அவுட்லுக்கு, வேர்டு, எக்ஸல் இதெல்லாமே உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த இடத்துல மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? இது எல்லாமே ஃபுல்லாக வந்து ரீட் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து அப்ளை பண்ணுங்கள். ஜாப்போடைய ரோல் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் சக்ஸஸ் அசோசியேட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. பிபிஓ அதாவது கால் சென்டர்லாம் உங்களுக்கு வந்து இருக்கும். இது வந்து ஒரு ஃபுல் டைம் பெர்மனெண்ட் ஜாப் தான். அதனால் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணுறது ரொம்ப சிம்பிள் தான். மேலே வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த இடத்துல இந்த நௌக்ரி அப்படிங்கிற வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் வந்து லாகின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர் அண்ட் அப்ளைன்னு இருக்கும். அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை வித்தவுட் ரிஜிஸ்ட்ரேஷன் ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் ஈஸியான முறையில் வந்து இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணிக்கிற முடியும். உங்கள் பேர் வந்து அந்த இடத்துல ஃபுல்லாக டைப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் உங்களோட இமெயில் ஐடி வந்து டைப் பண்ணுங்கள். கரண்ட்டாக உங்களுடைய மொபைல் நம்பர், ஏன்னா அந்த இமெயில் ஐடி மொபைல் நம்பர் கரெக்டாக டைப் பண்ணிங்கன்னா தான் அவங்க உங்களை வந்து இன்டர்வியூவில் வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் இன்டர்வியூ லிங்க் எல்லாமே உங்களுக்கு வந்து வேணும் அப்படின்னா மெயில் ஐடி கரெக்டாக கொடுங்க, ஃபோன் நம்பரையும் கரெக்டாக கொடுங்க. அதுக்கப்புறம் கரண்ட்டாக நீங்கள் எந்த லொக்கேஷனில் இருக்கீங்க, தமிழ்நாடுனா தமிழ்நாடு கொடுத்துக்கோங்க. அதை தாண்டி வந்து எக்ஸ்பீரியன்ஸ் உங்கள்கிட்ட ஏதாச்சும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கான்னு கேட்குறாங்க. இருந்துச்சு அப்படின்னா இந்த இடத்துல வந்து ஒரு 1 இயர் கொடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா ஃப்ரெஷர் அப்படின்னு கொடுத்துக்கலாம். இந்த இடத்துல அப்லோட் ரெஸ்யூம், உங்களோட ரெஸ்யூம் வந்து அப்டேட் பண்ணிவிட்டு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஸ்க்ரோல் டவுன் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து உங்கள்கிட்ட ஏதாச்சும் அடிஷ்னலாக ஏதாச்சும் இருக்குது அப்படின்னா விஷயங்களை அந்த இடத்துல ஆட் பண்ணிக்கிட்டு இந்த இடத்துல அப்ளை வித்தவுட் ரிஜிஸ்ட்ரேஷன் இதை கிளிக் பண்ணிவிட்டு டேரெக்டாக இந்த ஜாப்புக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கிற முடியும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ப்ராசஸ். அப்ளை பண்ணுறதுக்கு எந்த ஒரு அப்ளை ஃபீஸுமே கேட்கல. நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த ஒரு இடத்துல இருந்து வேணாலும் இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணிக்கிற முடியும். மேலும் அப்ளை பண்ணிக்கலாம், ஃபீமேலும் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஓகே சூட்டபுளாக இருந்தால் மட்டும் அப்ளை பண்ணுங்கள். இல்லைனா நெக்ஸ்ட் ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா டைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு Work From Home ஆப்பர்ச்சுனிட்டியோட சந்திக்கலாம். Thank you.